நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? கவலைப்படாதங்க, பயப்படாதங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு நம்மோடு இன்று ஆனந்தம். இயேசு நம்மோடு என்றும் ஆனந்தம். ஹல்லேலூயா. ஆர்ப்பரிப்போமே, அல்லேலூயா, அகமகிழ்வோமே. காரிருள் நம்மை சூழ்ந்தாலும் கர்த்தர் ஒளியாவார். ஒளியாய் எழும்பி சுடர் விடுவோம், உலகின் ஒளி நாமே. அல்லேலூயா, உலகின் ஒளி நாமே. இயேசு நம்மோடு இன்று ஆனந்தம். இயேசு நம்மோடு என்றும் ஆனந்தம். இயேசு நம்மோடு இருக்கும் பொழுது என்ன பெரிய ஆனந்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க என்கிட்ட பேசலையே, இவங்க என்கிட்ட பேசலையே, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப ஏதோ என்கிட்ட பேச மாட்டேங்காங்களே, ஏதோ என்ன சொல்லிட்டாங்களே, நான் சொல்லாததை ஹல்லேலூயா செய்யாததை ஹல்லேலூயா சொன்னான்னு சொல்லி செஞ்சான்னு சொல்லி சொல்லிட்டாங்களே, எவ்வளோ அவங்களை நம்பி இருந்தேன்னு சொல்லி நீங்க ஏமாந்து போனீங்களா? இயேசு உங்களோடு இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை ஆற்றி தேற்றுகிறார். ஒரு வசனம் வாசிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த காலை ஜெபத்துல வசனம் வாசித்து நம்ம தியானித்து ஜெபிப்போமா? என்னோடு கூட இணைந்து நீங்க வேதத்தை வாசிங்க, தியானிங்க, ஜெபிங்க. ஏன்னு சொன்னா உங்க வீட்டுல கர்த்தருடைய வல்லமை இறங்கும், அக்கினி இறங்கும். ஹல்லேலூயா. அந்த அக்கினி அபிஷேகம் உங்க மேல இறங்கி வரும், உங்க குடும்பத்தார் மேல இறங்கி வரும், உங்க பிள்ளைகள் மேல, கணவன் மேல, மனைவி மேல, உங்க குடும்பத்தார் மேல இறங்கி வரும். உங்க வீட்டுல, உங்க வருமானத்துல, வாகனத்துல, வீட்டுல பொருள்கள் மேல அந்த வல்லமை இறங்கி வரும். ஹல்லேலூயா. இயேசு என்னோடு, இயேசு என்னோடு, இயேசு குடும்பத்தோடு இருக்கிறார் ஒவ்வொரு நாளும். ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள். காலைதோறும் உங்களுடைய கிருபை புதிது பாருங்க. உங்களுக்கு புது கிருபை உங்களுக்கு தரப்போகிறார். புது நாள், புது கிருபை, புது ஆசீர்வாதம், புது பாதுகாப்பு. ஹல்லேலூயா. பரலோக சேனை உங்களை பாதுகாக்கும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பதினாலுல கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஹல்லேலூயா.
உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், என் பிள்ளை ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஒரு குடிகார மகனா இருக்கிறானே, போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறானே, ஹல்லேலூயா, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குதே, என் பிள்ளை என்ன சொன்னாலும் எனக்கு ஆமென் வேதனை தானே கொடுக்குது, பிள்ளையின் சமாதானம் பெரிதா வசனம் சொல்லுது, ஆனா என் பிள்ளையுடைய வேதனை தானே எனக்கு பெரிதா இருக்குன்னு நினைக்கலாம். இந்த வார்த்தையை பிடித்து நீங்க செபிங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியவரையும் சிறியவரையும் கர்த்தர் நினைச்சு வாரான், ஆசீர்வதிப்பார பாருங்க. பெற்றோராகிய நாம் வந்து கர்த்தருக்கு பயப்படணும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படணும் பாருங்க. யார் யாருக்கோ ஒண்ணு பயப்படுறோம், அதிகாரிகளுக்கு பயப்படுறோம். தெருல அப்படி நடந்து போனா பாருங்க, ஒரு நாய் வந்தா ஐயோ நாயை கண்டா பயமா இருக்குன்னு சொல்றோம். ஆனா கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு இருக்குதா? ஹல்லேலூயா. ஒரு படத்தை பார்த்து ஒரு சீரியலை பார்த்து உட்காந்து ஜாலியா குடும்பமா என்ன செய்யறோம், பார்க்கிறோம் பாருங்க. ஐயோ இது நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இதை பார்த்தா நம்ம குடும்பத்துல பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்களே, அப்படி ஒரு எண்ணம் நம்மளுக்கு வந்தது உண்டா? இந்த பாவம் செய்கிறோமே, இந்த துணிகரமான நம்ம பாவம் செய்யறோமே, நம்ம பிள்ளைகளை அது பாதிக்கும் என்று சொல்லி ஒரு நாள் நம்ம நினைச்சு பார்த்தது உண்டா? ஹல்லேலூயா. ஒரு தகப்பன் பாருங்க, ஹல்லேலூயா, தன் இஷ்டம் போல வாழ்ந்தார். நல்ல பணம், யாரும் எதுவும் பேச முடியாது பாருங்க. ஒரு மனைவி, நல்ல மனைவி கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த மனைவி எனக்கு போதான்னு சொல்லி அடுத்த ஒரு மனைவியோட தக தொடர்பு. கர்த்தர் எவ்வளவோ கடிந்து கொண்டார், வேண்டாம். கிறிஸ்தவ பிள்ளை பாருங்க, இல்லை பாருங்க, தகாத தொடர்புகள். கர்த்தர் கடிந்து கொண்டு பார்த்தார். நாளைக்கு உன் பிள்ளை அதே வழியில தான் கடந்து போகும்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா அதை கேட்கல பாருங்க. ஒரு நாள் வந்தது, தன்னுடைய பிள்ளை வளர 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 வாலிப பிள்ளையாட ஆணி வாலிப பிள்ளை ஆகி திருமணம் நடக்கிற வேளையில பிள்ளை தவறான வழியில போய்விட்டார். ஒவ்வொரு நாளும் கண்ணீர், வேதனை. இன்னைக்கு பெற்றோராகிய நம்ம பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் விரும்புகிறார். இஷ்டம் போல நம்ம வாழ்ந்துட்டு பிள்ளைகள் இஷ்டம் போல போயிருவாங்க பாருங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி பாருங்க, மோசமான கணவன் இருக்கிறார், ஆனா மோசமான உறவுகள் பாருங்க, தகாத தொடர்பு. ஹல்லேலூயா. அவங்க பிள்ளை வளர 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 பாருங்க, அதை பார்த்து கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. வாலிப மகள் ஆனோன்னு ஒரு பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சான். நீ பேசக்கூடாது, அவனை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன பொழுது அவ சொன்னா, நீங்க எத்தனை வருஷமா அவங்ககிட்ட பேசுறீங்கன்னு சொல்லி. தாய் வாய் பேச முடியல பாருங்க, அமைதியாயிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, பெற்றோராகி நம்ம என்னைக்காவது சிந்தித்து பார்த்தது உண்டா? பிள்ளைகளுக்காக செபிக்குன்னு சொல்லி நம்ம தோணுதா? செபிக்கிற பெற்றோர் நிறைய இருக்கிறாங்க உண்மை. ஆனா பாருங்க, பரிசுத்தமாய் வாழும்படியே கர்த்தர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. நான் பரிசுத்தமா தான் வாழ்றேன், என் பிள்ளை எனக்கு ஏன் இப்படி மோசமாயிடுச்சு? அது மந்திரவாத வல்லமை பாருங்க, அது அசுத்தையின் வல்லமைகள். நீங்க பாஸ்டிங் போட்டு செபிங்க, கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் நினைச்சுவார், வர்த்திக்க பண்ணுவா.
ஹல்லேலூயா. நீ ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்க, என் பிள்ளை அற்புதம், அடையாளம், முத்திர மோதிரம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதாயின. ஹல்லேலூயா. கர்த்தர் எப்பேற்பட்ட பிள்ளைங்க இருந்தாலும் கூட, எப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தாலும் கூட கர்த்தர் பிள்ளைகளை ரட்சிப்பா, சந்திப்பா. ஹல்லேலூயா. பிள்ளை படுத்த படுக்கையா, ஒருவேளை பலவீனமா, என் பிள்ளைகளை கையை வச்சு ஜெபிங்க, அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. என் பிள்ளையும் எங்களை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவா. எங்கள் பிள்ளைகள் அற்புதம், அடையாளம். ஹல்லேலூயா. நீங்க அப்படி சொல்லி ஜெபிக்கும் பாருங்க, கர்த்தர் உன் பிள்ளைகளையும் உன் பிள்ளைகளையும் என்ன செய்வார், வர்த்திக்க போனாரு பாருங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. அவர் வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கிறார். அவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய நம்ம இன்னைக்கு பாருங்க, பாவத்திலும் சாபத்திலும் கிடந்து நம்ம குடும்பங்கள் பரிதபிக்கப்பட்டு கிடக்குது. செல்வ சீமான பிள்ளைகள் வாழுகிறாங்க. ஒரு டீச்சர் சொன்னாங்க, நானும் டீச்சர், எங்க வீட்டில் அவங்க டீச்சர் தான், நல்ல சம்பளம். நான் நினைச்சேன் என் பிள்ளைக்கு ஒரு கிலோ நகை போட்டு நல்ல இடத்துல திருமணம் பண்ணலாம், என் பையனுக்கும் அவன் நல்ல இடத்துல திருமணம் பண்ணலாம்னு நினைச்சேன். அல்லேலூயா. ஜெபத்துக்கு போவேன் உண்மைதான், ஆனா இப்படி ஆவிய சக்தி ரொம்ப நான் அறிந்து கொள்ளலை. அவன் இஷ்டம் போலதான் நான் வாழ்ந்தேன், ஆலயத்துக்கு போவேன் வருவேன், ஆனா இப்படி ரொம்ப நான் சத்தியத்திற்குள்ள போகலை. ஆனா அந்த பரிதாபம் பாருங்க, வாலிப மகன் அல்லேலூயா படித்து முடிச்சு ஒரு வேலை கூட இல்லை பாருங்க. அல்லேலூயா. ஒரு மகளை கூட்டு போயிட்டான். அந்த குடும்பம் இன்னும் அழுகுது பாருங்க, வேதனை, நிந்து, அவமானம். ஏன் ஏன் இப்ப கேக்குறாங்க அவங்க, ஐயோ இப்படி நான் ஜெபிக்க இருந்திருந்தானா என் பிள்ளை வழி தவறி போயிருக்க மாட்டானே, எனக்கு அப்போ தெரியலையே, என்னுடைய வேலை என்னுடைய வேலை, வீட்டுக்கு வந்தா டென்ஷன், ஸ்கூல் போனா டென்ஷன், என் பிள்ளைகளுக்கான ஜெபிக்க நேரம் எல்லாம் போயிட்டு ஜெபித்தேன், ஆனா ஒரு உபவாசம் போட்டு ஜெபிக்க முடியலையே. இன்னைக்கு அவமானம், கண்ணீர் பாருங்க. பெற்றோராகிய நாம தான் பாருங்க பிள்ளைகளுக்காக பாஸ்டிங் போட்டு ஜெபிக்கிறோம். முடிஞ்சா பாருங்க, வாரத்து ரெண்டு நாள் ஒரு நேரம் சாப்பாடு கட் பண்ணி பிள்ளைகளுக்காக ஜெபிங்கள். எருசலேம் குமாரத்திகளே, எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்கலன்னு சொன்னா பிசாசு என்ன செஞ்சிருவான், வலை போட்டு கொண்டு போயிடுவான். ஹல்லேலூயா. நீ வேறுடைய கண்ணிக்கும் பாழாக்குற கொள்ளை நோய்க்கு தப்பு வைக்கணும், தப்பு வைக்க சொன்னா அவரை என்ன செய்யணும், பிடித்து கொள்ளணும் பாருங்க. பெற்றோராகிய நாம தான் பாருங்க நம்மளை தாழ்த்தி பரிசுத்தமாய் வாழ்ந்து என் குடும்பங்களை ரட்சியும் ஆசீர்வாதம் சொல்லி பாருங்க, தெருப்பில் நிற்கணும். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு விரோதமா ஏகப்பட்ட போராட்டங்கள், சிறு பிள்ளைகளை கடத்த கடத்துறதுக்கு வராங்க. பிள்ளைகளை விபச்சார வேசித்தன் ஆவி, மதுபான ஆவி முடக்கி போடுறான்.
அல்ல மந்திரவாத வல்லமைகள், சர்ப்பத்தின் வல்லமைகள் பிள்ளைகளை ஏமாத்த பாருங்க. ஏவாளை ஏமாத்த சர்ப்பமாய் வந்தான். இன்னைக்கு உங்க மகளுக்கு உங்க மகனுக்கு விரோதமாய் வருவது எப்படி வருவான்? வாலிப மகளா, வாலிப மக மகனாய் வருவான் பாருங்க. ஹல்லேலூயா. ஷபலவ ரீகா தூரிக்கரவா. இன்னைக்கு பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். எல்லா குடும்பங்களும் பாருங்க இன்னைக்கு பரிதபிக்கப்பட்டு இருக்குது. பிரச்சனை இல்லாத வீடு இல்லை, பாடு இல்லாத வீடு இல்லை. ஆனா அது மத்தியில கூட பாருங்க, தேவனை நோக்கி நம்ம கதறுவோம். ஹல்லேலூயா. என் பிள்ளை அற்புதம் அடையாளமா கர்த்தர் மாற்ற போகிறார். என் பிள்ளை மனம் திரும்பும். சவுலை பவுலாக மாற்றினாரே, உங்க பிள்ளைகளை மாற்ற மாட்டாரா? வர்த்திக்க பண்ண மாட்டாரா? தவறான வழியில போன கர்த்தர் திருத்த மாட்டாரா? திருத்துவார். ஹல்லேலூயா. ஒரு பயங்கரமான ஒரு பையன் குடிச்சான். தாய் உபவாசம் போட்டு செபித்தார்கள். அந்த பையன் பாருங்க அப்படியே திருந்திட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை திருத்தான். உங்க பிள்ளைகளை அதில் சந்திக்க மாட்டாரா? சந்திப்பா. உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் அவர் வர்த்திக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. நீ குடும்பத்துக்காக நம்ம கண்டிப்பா என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். சபல வரிக்கிறவா என்னோடு கூட இணைந்து அந்த காலை வேளையில குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அன்பை காட்டுங்க பிள்ளைகளிடம். சனியனே, எ பேயே, நான் என்று சொல்லி திட்டாதங்க. அப்படி ஒருவேளை திட்டிருந்தாலும் இயேசுவே என்னை மன்னியும். பாருங்க, சனின்னு சொல்லி திட்டினா சனி மாதிரி தான் வளரும். பேயின்னு சொன்னா பேய் மாதிரி தான் இருக்கும் பாருங்க. அல்லையா அல்ல பேரை சொல்லி கூப்பிடுங்க. அல்ல கத்து எதுக்கு நம்ம பேரை வச்சிருக்கிறோம்? அல்ல இல்லையா? அப்படி இருக்கு. அதனால அப்படியே சொல்லுவேன். நீங்க அப்படி சொல்லும் பொழுது அப்படியே கர்த்தர் சுபாவத்தை மாற்றுவார். ஹல்லேலூயா. சவுலை பவுலாக மாற்றியது போல உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்வார்? மாற்றுவார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தை பூமியை படைத்த கர்த்தரால நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. வாலிப ரத்தத்தை தேவன் நமக்காக சிந்தினாரே, அந்த ரத்தம் பிள்ளைகளையும் நம்மளையும் கழுவும், நம்ம குடும்பங்களை வாழ வைக்கும். சமுதாயத்தில் பிள்ளைகளை நிமித்தமாய் அவமானம் நிந்த வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான பலன் கொடுப்பார். நம்ம செபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இந்த காலை வேளையில நான் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நான் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நான் நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. போதும் தகப்பனே, பாடுகள் போதும், துன்பங்கள் போதும், வேதனைகள் போதும், அழுகை போதும், பிள்ளைகள் நிமித்த அவமான வேதனைகள், கீழ்ப்படியாத பிள்ளைகள், படிக்காத பிள்ளைகள். அல்லேலூயா. ஒரு விசை மன்னிங்க ஏசப்பா, ஒரு விசை மன்னிங்கப்பா. ஜெபாவை ஊற்றி ஜெபிக்க வைங்கப்பா. பெற்றோர் மேல ஒரு ஜெபாவை ஊற்றுவீராக ஏசப்பா, ஒரு ஜெபாவை ஊற்றும், ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. உங்க வீட்டுல இன்னைக்கு அக்கினி இறங்கட்டும், பரலோக வல்லமை இறங்கட்டும், பரிசுத்தாயின் வல்லமை இறங்கட்டும். இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு அசைவாடுவீராக. உங்க வீட்டுல அப்படி அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. குடும்பத்துக்கு விரோதம் போராடுற அந்த மந்திரவாத வல்லமைகள், அந்த மனுஷ ஆவிகள், அந்த பொல்லாத பொறாமையின் ஆவிகள் எரிஞ்சு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. தீயோர் என் உடலை விழுங்க நெருங்கையில் இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள், இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவா.
எல்லாமே செய்து நான் முடித்திடுவே, என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவா. எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். பகைவர்க்கெதிரே ஒரு பந்தி பாங்காய் எனக்கென்றே படுத்தி, சுகதையிலும் கொண்டேன் தலையை சுகமாய் அபிஷேகம் செய்குவா. தேவபிதா எந்த மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஹல்லேலூயா. பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, சந்திங்கப்பா. அல்ல பீஸ் கட்ட பணம் இல்லைன்னு கலங்குற பிள்ளைக்கு பீஸ் கட்ட பணம் கொடுங்க இயேசுப்பா. இயேசுவே கொஞ்சம் மார்க் தான் பிள்ளை எடுத்திருக்குன்னு சொல்லி கவலை எடுக்காங்கப்பா. படித்த அப்பா மார்க் தகுந்த தகப்பனே போய் படிக்க வச்சு உயர்த்தி காட்டுங்க இயேசுப்பா. பிள்ளைகள் நேற்று அவமானத்தை எடுத்து போடுங்க இயேசுப்பா. சந்தோஷப்படுத்துங்க. உடைய பிள்ளைகள் அற்புதமாய் அடையாளமாய் கர்த்தர் மாற்றும். ஹல்லேலூயா. ஆக்சிடென்ட் படுத்த படுக்கையில கிடக்கிற அந்த பிள்ளைகளை எடுத்து நிறுத்தும். நடக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க இயேசப்பா, பாட வைங்க. எங்க வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. கணவனை சண்டை எரிஞ்சு போகட்டும். டென்ஷன், கோபம், மதுபானம், உபச்சாரம், வேசித்தனம் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே குடும்பத்துக்கு வெளியே போகட்டும்னு கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஓ ரிஷ பாபா லந்தர ரீக தூரி வீக்கரவா முடாவுக்காரோ ஷபலபா ரீக்கரவா வெளியேறி போவதாக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க இயேசுப்பா. ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுவீராக இயேசுப்பா. பரிசுத்தம் இல்லாமல் உம்மை ஆராதிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது கர்த்தாவே. கணவன் மனைவி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க இயேசுப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பிள்ளைகளை ரட்சிப்பீராக, சந்திப்பீராக ராஜா. பிள்ளைங்க பெற்றோர் பிள்ளைகளுக்காக செபிக்க வைப்பீராக ராஜா. ஏசப்பா அந்த காலைதோறும் உம்முடைய கிருபை புதிது, புது கிருபை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்க. பகல் முழுவதும் கர்த்தரின் சேனைகள் இறங்கட்டும். அக்கினி ரதங்களும் அக்கினி குதிரைகளும் குடும்பங்களை பாதுகாக்கட்டும். மரண ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால். பாதாளத்தின் ஆவிகள், வியாதி உண்டாக்குற ஆவிகள், தன் சண்டை மூட்டுற ஆவிகள், ஞானத்தை கெடுக்கிற ஆவிகள், சோர்வு உண்டாக்குற யேசபேலின் ஆவிகள், பொல்லாத பொறாமையின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் ஹல்லேலூயா எல்லாம் வெளியேறி போகட்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். குடும்பத்துல சந்தோஷம் சமான் பெருக்கெடுத்து ஓடட்டும் ஐயா. கடனை தூக்கி எடுங்க இயேசுப்பா. எதுக்காக செபிக்காங்களோ அந்தந்த காரியத்துல அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சியாக்குங்கப்பா. நீ அப்படியே செய்ததுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.